ஓ பார்ட்டி நல்ல பார்ட்டி தான். ஓ பியூட்டின்னா பியூட்டி தான். முன்னலிடையாட்டி சின்ன பையன்களை வாட்டி பின்னலிடையாட்டி இந்த மஞ்சள் நிலா நெஞ்சை கில்லாதே. ஓ ஓ பார்ட்டி நல்ல பார்ட்டி தான். ஓ பியூட்டின்னா பியூட்டி தான். லா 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 ஹை, லா லா லா. காத்திருந்தா கண்மணியே பஸ் கிடைக்கும், காதலிச்சா பொன்மணியே கிஸ் கிடைக்கும். காத்திருந்தா கண்மணியே பஸ் கிடைக்கும், காதலிச்சா பொன்மணியே கிஸ் கிடைக்கும். அடியே ஆடைகளாலே அழகை மூட்டாதே, இடையை ஆடவிட்டேதான் அனலை மூட்டாதே. பூஞ்சிரிப்பில் மோனலிசா ஆ நீ இருந்தும் கல் மனசா, இள ஆசை வச்ச ஆம்பளைங்க மீச வச்சோம் வா வா. ஓ பார்ட்டி நல்ல பார்ட்டி தான். ஓ பியூட்டின்னா பியூட்டி தான்.